இந்த மாதிரி கேள்வி கேட்குறது சிபிஐ பண்றது சிஐடி பண்றது இந்த விசாரணை வெள்ளை வெள்ளம் இதெல்லாம் ஒரு மயிரம் நினைக்க வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல் வாழ்த்துக்கள் கிடவே இல்லை அது ஒரு பிளாஸ்டிக் தக்காளி இப்ப பாருங்க எப்படி எல்லாமே கார்பரேட் மயம் ஆயிடுச்சு அது ஒரு ஆள் வரணும் ஆச்சு மாறணும் அடிச்சு பொலி போடணும் இப்ப துபாய் சிங்கப்பூர் மலேசியா இந்த திணி நாடுகள் அங்க சாப்பிடறதுக்குன்னே போறோம் ஏன் போறோம் அங்க எல்லாம் இருக்கு அடிச்சு கழட்டிடுவான் தூக்கி தொங்க விட்டுருவான் எல்லா பொருளும் வண்டி வர்றது பாருங்க கடமடா நாடும் அங்க வர்ற வண்டி எல்லாம் பயங்கரமா தான் எக்ஸ்போர்ட் பண்ணுறான் இல்லாட்டி தூக்கிடுவான் அந்த மாதிரி கடுமையான சட்டங்கள் வரணும் எங்கயோ கூட்டு போறீங்க வாங்க வாங்க ரொம்ப தவறு தவறு இதெல்லாம் இருக்க கூடாது தடாலியாக கூட்டு யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அந்த லேடியாக போலீஸாக அடித்தவங்க உத்தரவு போட்டவங்க ஃபோன் பண்ணவங்க எல்லாத்தையும் நடு ரோட்டில் நிற்க வச்சு மக்களை கல்லால் அடித்து கொள்ளணும் ஒரே நாள் முடிச்சு மேட்ரு அடித்து கொள்றாங்க எஃப்ஐஆர் போடலாம் கொண்டு போய் உள்ளே வைக்கலாம் என்கொயரி பண்ணலாம் மறுபடி தான் பண்ணணும் இப்படி பண்ணக்கூடாது இல்லையா யார் அது ரொம்ப ரத்தம் கொதிக்குது இந்த மாதிரி கேள்வி கேட்குறது சிபிஐ பண்ணுறது சிஐடி பண்ணுறது இந்த விசாரணை வெள்ளை போட்டு வெள்ளம் இதெல்லாம் ஒரு மயிரை நிலைக்க

இன்னும் கொடுக்கலையில அதே மாதிரி தான் அந்த பதிமூணு பதினாலு பேர் இதில் சுற்றாங்களே ஷூட் பண்ணாங்களே காக்கா குரி ஸ்டெர்லைட்டில் அதையும் சுட்டாக அவங்க இன்னும் ஜாலியாக சுற்றிக்கிட்டு ப்ரமோஷனில் எங்கே இருக்கான்னு யாருக்குமே தெரிலையே தெரியலையே இது தவறான நான் அதுதான் முன்னுதாரணங்கள் தவறு மனித உயிர்கள் மலிவாக கொல்லப்படுது இப்போது அதிமுகவில் இருக்கும் சினிமா ஸ்டார் நிறையா பேர் கண்டனம் கொடுத்தாரு தெரியல கண்டனம் கொடுக்குறதுனால என்னங்க கண்டரும்போது எந்த இது யாருமே கொடுக்கவே இல்லை அதையே கேளுங்க அதான் நான் சொல்கிறேனே நான் கேட்குறேனல என் குரலில் கேளுங்க என் குரலில் போடுங்க என் குரல் குரல் இல்லையா என்னப்பா நம்ம சொல்கிறது கேட்க மாட்டேங்கிறாங்கப்பா வாங்க டைரெக்டர் ஓடிட்டீங்களா பார் எஸ்கே போய்ட்டு எதுக்கடா நமக்கு அரசியல்னு ஓகே ஆமாம் கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல் வாழ்த்துக்கள் திருச்செந்தூர் நடந்து கொண்டு இருக்கிற கும்பாபிஷேகம் போயிட்டீங்களா கவர் பண்ணிங்களா நான் பாட்டனையும் போட்டுங்க நன்றி வணக்கம்